அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம எல்லா காயும் போட்டு இப்போ சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பீக்கங்காய், கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இப்போ இந்த எல்லா காயும் போட்டு நம்ம நல்ல ஒரு சாம்பார் வைக்கலாம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சு விட்றோம். வரமிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக விடணும். இப்போ வந்து நம்ம பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கோம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கோம் சாம்பாருக்கு. நம்ம எல்லா காயும் போடுறதுனால வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போடுறோம். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டிருக்கோம். இப்போ வந்து வெண்டைக்காய் போட்டுக்கலாம். முதல் வெண்டைக்காய் போட்டு கொஞ்சம் அந்த வளவளப்பு போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் போட்டு ரொம்ப வதங்க வேணாம். இப்போ கொஞ்சம் தான் வெண்டைக்காய். இது நல்லா நாட்டு வெண்டைக்காய்னால வளவளப்பு இருக்காது. பாருங்கள், இந்த வளவளப்புலாம் இருக்காது. அதனால் இதுலேயே நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மசாலாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம இந்த வெண்டைக்காயிலே போட்டோம்னா வெண்டைக்காய் நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா காயும் போட்டுக்கலாம். இப்போ காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயிலே எல்லா காயும் நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா இந்த காய் வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா இங்கே இப்போ வந்து இந்த பருப்பில் வந்து நம்ம தக்காளி, கொத்தமல்லி, பூண்டு, ஜீரகம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த பருப்பை ஊற்றிக்க வேண்டியதுதான். காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்சிரு சாம்பாருக்கு நம்ம போட்ட காய்ங்க நல்லா வெந்துருச்சு. இன்னும் நம்ம பருப்பு போட்டு கொதிக்க வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் போட்டு வேக வச்சா இந்த பருப்பை ஊற்றிக்க போகிறோம். நீங்கள் புளி ஊற்றுறா இருந்தால் நீங்கள் இதிலே புளி ஊற்றிக்கலாம், மாங்காய் போட்டுக்கலாம்.
பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாது. இப்படி கொஞ்சம் முட்டாக இருந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப தயிர் மாதிரி ஆயிரும். நம்ம கொஞ்சம் மாங்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான் சாம்பார். எல்லா காய்கறியும் போட்ட சாம்பார். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கேரட்டு, பீக்கங்காய் இதெல்லாம் போட்ட ஒரு சாம்பார். இல்லைக்கா முருங்கைக்காய் போடலாம், இன்னும் அவரைக்காய் போடலாம். எங்களுக்கு இந்த காய்கறி தான் இன்றைக்கி கிடச்சிது. நம்ம இந்த காய்கறி போட்டு வச்சுருக்கோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு உரப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம கொத்தமல்லி எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சமாக புளி ஊற்றிக்கோங்க. ஒரு டேஸ்ட்டுக்காக தான் புளி ஊற்றுறோம், நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இன்னும் கொல கொலன்னு வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி வச்சாலே கொஞ்சம் நேரம் கழித்து திக்காயிரும். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும், பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி தான். இந்த அளவு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா திக்காகும். இல்லை இன்னும் நீங்கள் முருங்கைக்காய்லாம் போட்டால் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். இதில் தான் ஒரு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தாச்சு. எல்லா காய்கறிகளும் போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.